வெள்ளாடு வளர்ப்பில் நம்ம முக்கியமாக கவனம் செலுத்தக்கூடியது குட்டி. அந்த குட்டி கொடுக்கக்கூடிய நம்ம மருந்து மாத்திரை, மருந்து மாத்திரை, கரெக்டான இன்ஜெக்ஷன், கால சூழ்நிலைக்கு ஏற்ப, அதே மாதிரி தீவன முறை, உலர் தீவனம், அடர் தீவனம், பசுந்தீவனம். ஏன்னா நம்மளோட தாயாடு சினையாகி குட்டி போட்டு ரெண்டு குட்டி மூணு குட்டி ஒரு குட்டி போடும். அந்த குட்டியை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாத்து அதை நம்ம கரெக்டான தீவனம் கொடுத்து கரெக்டான அதுக்கு மருந்து மாத்திரை, டிவார்மிங்கு, குடற்புழு நீக்கம், சளி மருந்து இதெல்லாம் நம்ம கொடுத்து, அதே மாதிரி டெய்லி நம்ம கொடுக்கக்கூடிய பசுந்தீவனமாக இருக்கட்டும், இல்லை வேறு அடர் தீவனமாக இருக்கட்டும், இதெல்லாம் தான் குட்டியை வந்து அடுத்த கட்ட நிலைக்கு அதோட குரோத் வந்து நல்லாயிருக்கும், எடை அதிகரிக்கும். அதாவது இப்போ பால் குட்டி இருக்குன்னா அது கொஞ்ச நாளைக்கு பார்த்தோன்னா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளுக்கு பால் குடிச்சிட்டு இருக்கும். அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் அப்படியே கீழே வாய் வைக்கும். கரெக்டாக நம்ம அதை பார்த்து அப்போலேருந்து நம்ம வந்து குட்டியை வந்து தனியாக பராமரிக்கணும். அதுக்கு இந்த மாதிரி தீவனத்தை கட்டி தொங்க விட்டோம்னா அது சாப்பிட பழகிக்கும். அதை தாயாடுக்கு என்ன நம்ம தீவனம் கொடுக்குறோமோ, ப அதாவது பசுந்தீவனத்தில் இந்த சூப்பர் நைப்பரு, பட்டுத்தலை, சவுண்டல், அகத்தி இந்த மாதிரி கொடுப்போம். கடலைக்கொடி, இதெல்லாமே நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து குட்டி பிறந்து அதை தீவனம் திங்க ஆரம்பிக்கிற அந்த ஸ்டேஜை கரெக்டாக நம்ம பண்ணிக்கிட்டு வந்தோம்னா குட்டி நல்லாயிருக்கும். தீவனம் தாயாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய தீவனம் அனைத்தும் வந்து குட்டிகளும் சாப்பிட ஆரம்பிச்சிடும். குட்டியோட க்ரோத்து வளர்ச்சியும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி தீவனத்தை வந்து இளங்குட்டிகளுக்கு இந்த மாதிரி கட்டி, முக்கியமாக அகத்தி, வேலி மசால், பட்டுத்தலை, இது வந்து குட்டிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பசுந்தீவனம். இந்த மாதிரி நம்ம கட்டி விட்டோம்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு சாப்பிட பழகிக்குங்க. பசுந்தீவனத்தை வந்து நம்ம முக்கியமாக கவனம் செலுத்தணும். ஏன்னா அதில் வந்து புரோட்டீன் ஒவ்வொரு பசுந்தீவனத்துலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. இந்த மாதிரி கட்டி தொங்க விட்டோம்னா குட்டிகள் வந்து நல்லா சாப்பிட்டு பழகிக்குங்க. ஆட்டுக்கு தீவன தொட்டி, எஸ்எஸ் தீவன தொட்டிங்க. ஆறு அடி, எட்டு அடி இருக்குது, நாலு அடி இருக்குது, பத்தடி கூட நம்ம கேட்டால் செஞ்சு தருவோம். அதேமாதிரி பதினஞ்சு பிவிசி பைப்பில் போட்ட ரெடி ப பைப்பில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தண்ணிக்கு தனியாக தொட்டி இருக்குது. வேறு என்ன மாடல் நீளம் அகலத்தை கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஆடுகளுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஆடுகள் சாப்பிட்லாம். முக்கியமாக நம்ம போடுற ஷீட்டு துரு பிடிக்காதுங்க. அதே தொட்டியை கீழே ஷீட்டு கீழே நம்ம பைப்பு வெல்டிங் வச்சு கேட் வால் வச்சு கொடுத்துருவோம். தண்ணி ஊற்றுனாலும் கீழே திறந்து விட்டுக்கலாம், ட்ரை பண்ணுற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டி வந்து எட்டுக்கு ஒன்றரை, ஆறுக்கு ஒன்றரை, பத்துக்கு ஒன்றரை, நாலுக்கு ஒன்றரை இந்த சைஸில் இருக்குங்க. வேறு என்ன சைஸ் கேட்டாலும் நம்ம கொடுப்போம். இல்லை உங்களுக்கு எஸ்எஸ் தொட்டி கேட்டாலும் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பார்சல் சர்வீஸ் மூலம். அதேமாதிரி நம்மளோட தீவன தொட்டி ரேட் வந்து பார்த்திங்கன்னா எட்டுக்கு ஒன்றரை இது வந்து எட்டாயிரரூபாங்க. கீழே நம்ம கேட்டால் பைப் வச்சும் கொடுத்துருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணி தொட்டிங்க. நாலு அடி நீளம், ஒரு அடி அகலம், ஆழம் வந்து ஏழு இன்ச்சு இருக்கும். இந்த பிளாக் கலர் உள்ள ட்ரே.
இந்த எஸ்எஸ் ஆட்டு தீவன தொட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இடத்துல செய்கிறாங்க. எல்லா இடத்துக்குமே வந்து ஒரே இடத்துல இருந்தால் ரா மெட்டீரியல், அதாவது இந்த எஸ்எஸ் வளைச்சி உள்ள சென்டரில் வைக்கிற எஸ்எஸ் தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாமே வந்து ஒரு இடத்துல தான் போகுது. இதில் ஷீட்டில் எந்த குவாலிட்டி வித்தியாசம் கிடையாது. நான் இப்போ நான் ரேட்டு கம்மியாக சொன்னேன்னா நீங்கள் வேறு யார்கிட்ட என் ரேட்டு சொல்லும் போது அது மெலு ஷீட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு நிறைய பேர் கஸ்டமர் சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த மூணு நாலு இடத்துல செய்கிற இடத்துல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே குவாலிட்டி ஒரே திக்னஸ் அந்த எஸ்எஸ் ஷீட்டு தாங்க. இதில் எஸ்எஸ் ஷீட்டில் எந்த வித்தியாசம் கிடையாது. ஆங்கிள் ஹெவியாக போடலாம், லைட்டாக போடலாம். நம்ம வந்து எல்லாமே ஸ்டாண்டர்ட் சைஸ் கரெக்டாக நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸில் நம்ம போட்டு கொடுத்துட்ருக்கோம். எட்டுக்கு ஒன்றரை, ஆறுக்கு ஒன்றரை, நாலுக்கு ஒன்றரை, பத்துக்கு ஒன்றரை இந்த எஸ்எஸ் தீவன தொட்டிங்க. நம்மள்ட்ட மற்ற இடத்த விட ஐநூறுரூவா கம்மி தாங்க. அதேமாதிரி பார்சல் சர்வீஸ் சார்ஜ் நம்மள்ட்ட கம்மி தான். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. எல்லாமே பார்சல் சர்வீஸ் மூலம் நம்ம அனுப்பி கொடுத்துட்ருக்கோம். பாண்டிஞ்சு பீஸ் பைப்பும் இருக்குது. அதே பைப்பை ரெண்டாக கட் பண்ணி மட் தொட்டியாக போட்டு கொடுக்குறோம். ஃபைபரில் நம்மள்ட்ட தண்ணி இது பார்த்தீங்கன்னா புது பண்ணைக்கு போகுது. திருநெல்வேலி வள்ளியூர் போகுது, அப்புறம் கோயம்புத்தூர் சேலம் போகுது. நம்மள்ட்ட எட்டு அடி தொட்டி ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு இது மாதிரி தீவன தொட்டி, ஆட்டுக்கு தீவன தொட்டி வேணுமா? நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸ் கொடுக்கப்படும். பார்சல் சர்வீஸ் மூலம் நம்ம தொட்டி அனுப்பி வைக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.